karaikudi யில் ஸ்ரீ பேசும் தெய்வம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது.
Sponsored by Doctor Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
காரைக்குடி கழனி வாசலில் அமைந்துள்ள ஸ்ரீ பேசும் தெய்வம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு காலை விசேஷ சந்தன காப்பு அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொங்கல், கூழ் போன்ற பிரசாதத்தை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பக்தர் ஒருவர் பசுமாடு மற்றும் கன்றும் நன்கொடையாக இக்கோவிலுக்கு வழங்கினார். பதினெட்டாம் ஆண்டாக இவ்வாலயத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் காமாட்சியுடன் பட்டு உடுத்தி அலங்கரிக்கப்பட்ட அம்மனும் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து உற்சவ அம்மனுக்கு அலங்காரம் கொண்டிருக்க நான்கு பக்கங்களிலும் குத்துவிளக்குகள் ஏற்றி ஏராளமான பெண்கள் மனமுருகி விளக்கு வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட திருவிளக்கிற்கு மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பூஜை பொருட்களை கொண்டு பெண்கள் பூஜை செய்தனர்.